ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி குத்து விளக்கு வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாளை தினம் பார்த்தீங்கன்னா 2/2/2025 தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி திதி வருகிறது. தை மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமி திதியில தான் சரஸ்வதி தேவி அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே வந்து சரஸ்வதி தேவியை வணங்க இந்த நாள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாம். படிக்கும் பிள்ளைகள் வந்து இந்த நாளில் வந்து சரஸ்வதி தேவியை வந்து கட்டாயம் வணங்கணும். அடுத்தபடியாக மாதம் தோறும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு சொன்னால் வராகி வழிபாட்டிற்கு உகந்த நாள் இல்லையா? ஆக வந்து மொத்தம் பெண் தெய்வங்களை வந்து வழிபாடு செய்கிற ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். இதே போலதான் ஒரு சிறப்பான நாள் நமக்கு வந்து அமையவே அமையாது. ஸோ இப்போது வந்து சியாமள நவராத்திரியானது வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி 30ஆம் தேதி துவங்கிய இந்த சியாமள நவராத்திரி வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வரை வந்து 9 நாள் வந்து நடைபெறும். இந்த சியாமளா நவராத்திரியின் 4வது நாள் தான் வசந்த பஞ்சமியாக வந்து கொண்டாடப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்காலம் வந்து நிறைவடைந்து இப்போ வந்து வசந்த காலம் துவங்கக்கூடிய காலம் இல்லையா, தை மாதம் அதுதான். அதிலும் வந்து இந்த தை மாத பஞ்சமி திதி வந்த பிறகுதான் எல்லோர் வாழ்க்கையிலும் வந்து வசந்தம் வீசும். நம்மளுடைய பூமியில வளர்ந்திருக்கக்கூடிய செடி கொடிகளும் வந்து பச்சை பசேலென வசந்தம் வீசும் இல்லையா? செடி கொடிகளில் வந்து உதிர்ந்த இலைகள் எல்லாம் வந்து துளிர் விடக்கூடிய காலம் தான் இந்த வசந்த காலம். இந்த நாளில் இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில வசந்தம் வீசணும் அப்படின்னா நாளைய தினம் நாம் என்ன வழிபாடு செய்வது, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். மிக மிக எளிமையான வழிபாடு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நாளைய தினம் பெண் தெய்வத்தை பின் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். பெண்களுக்கு அதீத சக்தி கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரை வந்து நடக்காத நல்லது நடக்கும். உங்கள் குடும்பத்திற்கு இனி வரக்கூடிய காலகட்டம் வசந்த காலமாகத்தான் மாறும் என்ற தகவலுடன் வாங்க பதிவுக்குள்ள செல்லலாம். நாளைக்கு மாலை வந்து 6 மணிக்கு வந்து உங்களுடைய வீட்டில் ஒரு குத்து விளக்கை ஏற்றி வைங்கள். ஒரு வாழை இலையை வந்து விரித்து அதன் மேலே வந்து பச்சரிசியை வந்து பரப்பி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அலங்கரித்து பூக்களை சுற்றி வந்து குத்து விளக்கை வைத்து 5 முகங்களையும் அழகாக வந்து ஏற்றுங்கள். முதல் நல்லெண்ணெய் ஊற்றி குத்து விளக்குகளை வந்து ஏற்றினீங்கனாலே போதும். கொஞ்சம் வந்து வாசனை நிறைந்த குங்குமம், கொஞ்சம் வாசனை நிறைந்த உதிரி பூக்களை வைத்து தான் அந்த குத்து விளக்கை நீங்கள் அர்ச்சனை செய்யணும். முடிந்தால் வந்து உங்கள் வாயால் வந்து மகாலட்சுமி போற்றிகளை வந்து நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் டிவிலேயோ அல்லது தொலைபேசியிலேயோ மகாலட்சுமி போற்றிகளை வந்து நீங்கள் ஒலிக்க விடலாம். மகாலட்சுமி அஷ்டதோத்திரத்தை வந்து ஒலிக்க விட்டு பூக்களால் வந்து அந்த குத்து விளக்கை அர்ச்சனை செய்து உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியமும் வைத்து குடும்பம் நன்மைக்காக மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். உங்களுக்கான அத்தனை நன்மைகளும் அந்த அம்பாள் வந்து செய்து கொண்டே தான் இருப்பான். துர்கா தேவி, சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி முப்பெரும் தேவிகளும் வந்து சங்கமிக்க கூடியது தான் அந்த குத்து விளக்கம். நீங்கள் வந்து மனதார பஞ்சமி தேவியான வராகியையும் நினைத்து வந்து நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யலாம். நீங்கள் வந்து கேட்ட வரங்கள் அத்தனையும் வந்து உங்கள் வீடு தேடி வரும். வீடு சுபிட்சம் அடையும். குங்கும அர்ச்சனை வந்து பூக்களால் அர்ச்சனையை செய்து முடித்துட்டு கைப்பூர ஆராத்தி வந்து காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு வந்து குடும்பத்துடன் அமர்ந்து இந்த வழிபாடை வந்து எந்த வீட்டில் செய்கிறீங்களோ அந்த வீட்டிற்கு முப்பெரும் தேவியும் வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.